திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. அறிவு என்ற திறவுகோலால் அன்பாக திறந்து, அறிவு என்ற திறவுகோலால் அன்பாக திறந்து, அதன் உள்ளே நுழைந்தாலே இன்பந்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. சின்னஞ்சிறு கடுகினில் ஏழ்கடலை புகட்டி, சின்னஞ்சிறு கடுகினில் ஏழ்கடலை புகட்டி, குறுக தரித்த குறள் அதுதானே. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. இல்வாழ்க்கை அதிகாரத்தை படிச்சு நீயும் பாரு, இல்வாழ்க்கை அதிகாரத்தை படிச்சு நீயும் பாரு, அது நல்ல குடும்பத்தின் சிறப்பை சொல்லுது கேளு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து. முக்கனியின் சுவை போலே, முக்கனியின் சுவை போலே முப்பாலும் இருக்கு. முக்கனியின் சுவை போலே முப்பாலும் இருக்கு. அதன் பொருளை அறிந்தாலே ஆனந்தம் உனக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து அதை படித்தாலே உனக்கு புகழ்தானே இருக்கு. திருக்குறளை தினந்தோறும் எடுத்து.